Egg மட்டுமே தனியாக தலையில் apply பண்ணவே பிடிக்கலங்க, அது கூட வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. Egg மட்டும் apply பண்ண பிடிக்கலன்னா நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டது தயிர். நம்ம வீட்டிலே புற ஊற்றின தயிர் தான். இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட நான் ஒரு எக்கு சேர்த்துருக்கேன். ஃபுல் எக்கு கிடையாது, இது ஒயிட் மட்டும்தான். ஏன்னா ஸ்மெல் வருதுன்னு சொல்கிறீங்களே, அதனால் ஒயிட் மட்டும்தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் தலையில் நல்ல ஆயில் வச்சுருந்தீங்கன்னா இந்த ஆயிலை வந்து நீங்கள் சேர்க்க வேணாம், இது வந்து ஆப்ஷன் தான். அப்படி ஆயில் இல்லை உங்கள் தலையில் அப்படின்னா இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய், எந்த எண்ணெய் வேணால் இருக்கலாம். இன்றைக்கி நம்மளோட ப்ராடக்ட் வேம்பாலம் ஹேர் ஆயில் தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தலையை நல்லா சிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் apply பண்ணிக்கோங்க. இது நல்லா லிக்விட் கன்சிஸ்டன்சியாக இருக்கிறதுனால ஒரு பாட்டிலில் கூட நீங்கள் போட்டு நல்லா வந்து நீங்கள் apply பண்ணிக்கலாம். apply பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் முடி வந்து நல்லா க்ளீனாகவும் பண்ணுறதுக்கு தான் தயிர் சேர்த்துருக்குறேன். எக்கில் வந்து நிறைய ப்ரோட்டீன் அண்ட் பயோட்டின் இருக்குது. உங்களோட ஹேர் ஃபாலிகல்ஸ் நல்லா ஸ்ட்ரென்த்தன் ஆகி கொடுத்து நல்லா அடர்த்தியாக வளர்த்துக்குது.